அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் 7450வது நிகழ்வு துவங்குகிறது. இந்த நிகழ்வு திருக்குறள்ல வந்து 913வது திருக்குறளை சிந்திக்க இருக்கிறோம். பொருட்பண்டி வரைவின் மகளிர் என்ற அந்த அதிகாரத்தில் மூன்றாவது திருக்குறளை சிந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தர உள்ள மற்றும் இணைய மொழியாக இணைந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொண்டு, பொருட்பெண்டீர் பொய்மை முயக்கம், பொருட்பெண்டீர் பொய்மை முயக்கம் இருட்டறையில் ஏதில் பிணந்தள்ளி எற்று, பிணந்தளியற்று பிணத்தை தழுவியது போன்றதாகும், போன்றது. ஏதில், ஏதில் அப்படின்னா இது முன்பின் தெரியாத, முன் அறிந்திராத அப்படின்றதான். முயக்கம் தழுவுதல். பொருட்பெண்டிர் இங்க நேரடியா இப்பதான் வந்து வள்ளுவர் எங்க வர்றாரு அப்படின்னா பொருட்பெண்டிற்குள்ள வருகிறார். பொருட்பெண்டிர் இப்ப வந்து அது பொருள் சார்ந்த ஒன்று. இந்த பொருள் மீண்டும் நான் சொல்வது என்னன்னா, இது ஒரு ஆண்பாளுக்கு மட்டும் நம்ம சொல்ல முடியாது. அதாவது லஞ்சத்திற்கு பதிலாக உடலை கொடுக்கக்கூடிய பெண்களும் உண்டு, இப்ப நான் அந்த வகையில ஆண்களும் உண்டு அப்படின்ற இடத்துல பார்க்கும்போது இதை பொருட்பெண்டீர் அப்படின்றத வந்து நம்ம எல்லா காலத்திலும் இருபாலருக்கும் பொருந்தும் என்பதை இங்கே சொல்லி, அதாவது என்ன சொல்றாங்க, பொருட்பெண்டிர் பொய்மை முயக்கம். இப்ப ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து, இப்ப பணத்தை எதிர்பார்த்து வரக்கூடிய பெண்கள், அந்த விலை மகளிராக இருக்கக்கூடியவர்களோடு உடன், அதாவது அவர்களை தழுவுவது, அவர்களோடு உடன் இருப்பது என்பது அது இருட்டு அறையில், இருண்ட அறையில் ஒரு பிணத்தை தழுவுவது போன்றதாகும். ஏன்னா அவங்க நம்ம மேல அன்பு இல்லாதவர்கள், நமது மீது பற்று இல்லாதவர்கள், அவங்களோட நம்ம இன்பம் துய்க்க வேண்டும் என்று நினைப்பது ஒரு பொருளற்ற செயலாகவே இருக்கிறது என்று வள்ளுவர் பேசுகிறார். ஒரு காலத்துல நம்ம வீட்டில சமைச்சு சாப்பிட்றதையும் ஹோட்டல்ல சமைச்சு ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்றதுக்குமே நம்ம வேறுபாடுகள் இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு இதை வித்தா போதும், ஆனா வீட்டுல இருக்கிறவங்களுக்கு அது அவர்களுடைய நலனும் முக்கியம். அதுபோலத்தான் இங்கே பொருட்பெண்டிரை பற்றி பேசும்போதும் அவர்கள் பேசுகிறார்கள். அங்க இருக்கவங்களுடைய, அதாவது நீங்க ஒரு பொருளை விற்க வருபவர்களாக இருந்தாலும் அதே நிலைதான். அதாவது ஒருவனை ஏமாற்றுவதுதான் விற்று, அதாவது ஒரு மார்க்கெட்டிங் அப்படின்னு இன்னைக்கு நம்ம சொன்னாலும், வியாபார நுட்பம் என்று சொன்னாலும், அது அடுத்தவனை ஏமாற்றக்கூடியதை வேறு ஒரு பொருள்ல சொல்றாங்க, அவ்வளவுதான். அடுத்தவன் இருந்த பொருளை வாங்கணும், அவ்வளவுதான். அப்படின்னா இதையே வந்து நீங்க இருக்கிறதுலயே உயர்வாக பேசக்கூடிய அந்த காமத்தை பற்றி இங்க பேசும்போது, அந்த காமம் உரிமையுடைய பெண்கள், உறவுடைய, அதாவது உண்மையிலேயே நேசிக்கக்கூடிய பெண்களோடு இருந்து விட்டால் தவறில்லை. ஆனால் வெறும் பணத்திற்காக மட்டுமே, பொருளுக்காக மட்டுமே, அந்த நேரத்தில் மட்டுமே கூடக்கூடிய பெண்கள் அப்படின்ற இடத்துல வரும்போது அது எதுவாக அமையாது என்று பார்க்கும்போது, அது காதலாக இல்ல ஒரு நல்ல உறவாக அமையாது, அது பிணத்தோடு உறவு கொள்வது போன்றதாகும் என்று வள்ளுவர் பேசுகிறார். சரி, நம்ம அந்த காலத்துக்கு போவோம். அந்த காலம் என்பது தமிழகம் அப்படின்னு நீங்க இல்ல இந்தியாவிலே எடுத்துட்டீங்கன்னா பலதார மணம் இருந்த காலம், அதாவது பரத்தையர் பலதார மணம் இங்கே இருந்த காலம். அது நீங்க வெளிநாடுகள்ல பாத்தீங்கன்னா அங்கேயும் இருந்துச்சு. அப்படின்னா வள்ளுவர் பலதார மணத்தையோ இல்ல உரிமையுடைய பெண்களாக இருக்கக்கூடியவர்களை பற்றி பேசுகிறாரா அப்படின்னு பார்க்கும்போது அப்படி இல்லை. இது உரிமை இல்லாத பெண்கள், அதாவது வெறும் அந்த நேரத்திற்கு பொருளுக்காக இங்கே இவனோட பேசுவாங்க, இவங்களோட இருப்பாங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு யார் பொருள் கொடுக்குறாங்களோ அங்க போயிடுவாங்க. ஆனால் என்ன சொல்றது, பலதார மனத்தில் அப்படி நடக்கிறது இல்லை, இல்ல பரத்தையில் அப்படி நடக்கிறது இல்லை. இந்த மாதிரி பார்க்கும்போது அவர்களை வள்ளுவர் இங்கே பேசுறது பொருட்பெண்டீர் என்ற அந்த வார்த்தையை சொல்லிவிட்டார். அப்ப நான் பொருளை மட்டுமே அடிப்படையாக தேவையாக வைத்து அந்த நேரத்திற்காக மட்டுமே கூடக்கூடியவர்களாக இருப்பவர்கள் அதுல வந்து நம்ம வேணும் அப்படின்னு அவங்க வந்து அவர்களோடு சேர்வது பிணத்தோடு சேர்வதற்கு சமம் என்று வள்ளுவர் சொல்கிறார் என்று சொல்லி இந்த திருக்குறளை நாம் இங்கே நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.